tiruvannamalai கிரிவல பாதையில் முப்பது ஆண்டுகாலம் சன்னியாசியாக வாழ்ந்து இறந்தவரின் உடலை முறைப்படி நல்லடக்கம் செய்த சமூக சேவகர் மணிமாறன். tiruvannamalai அருகே தலையாம்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிமாறன். முப்பத்தி ஏழு வயதாகும் இவர் சமூக சேவகர். இவர் உறவினர்களால் கைவிடப்பட்டு இறந்தவர்களின் உடலை போலீசார் அனுமதி பெற்று சொந்த செலவில் முறைப்படி அடக்கம் செய்து வருகிறார். இந்நிலையில் tiruvannamalai கிரிவல பாதையில் சாது சன்னியாசியாக முப்பது ஆண்டுகளாக வசித்து வந்தவர் தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களுக்கு சென்று வருவது வழக்கம். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றபோது கடந்த முப்பத்தி ஓராம் தேதி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இந்நிலையில் இறந்து கேட்பாரற்று இருந்த சன்னியாசியின் உடலை முறைப்படி போலீஸ் அனுமதியுடன் பெற்ற மணிமாறன் நேற்று பாண்டிச்சேரியிலிருந்து tiruvannamalai கிரிவல பாதை எதிரில் கொண்டு இறந்த சன்னியாசியின் உடலை கொண்டு வந்து தனது சொந்த செலவில் மாலைகள் உள்ளிட்ட இறுதி சடங்கிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி நண்பர்களின் உதவியோடு நல்லடக்கம் செய்தார். இவருக்கு பார்த்திபன், செல்வம், திருமுருகன், நேதாஜி ஆகிய நால்வர் எப்பொழுதும் உதவியாகவே உள்ளனர். சமூக சேவகரான மணிமாறன் இதுவரை தமிழ்நாடு முழுவதும் சாலை ஓரம் ஆதரவற்று இறந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேரின் உடல்களை நல்லடக்கம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.